பல்லாயிரம் வருஷங்களுக்கு முன்ன சத்திய யுகத்துல ஹிரண்யகசிபுன்ற அசுரனை கிழிச்சு வதம் செஞ்ச ரத்த கரைகளோட இன்னைக்கு வரைக்குமே அருள் புரியிற நாமக்கல் நரசிம்மர் கோயிலை இன்னைக்கு நாம தரிசிக்க இருக்கோம். நரசிம்மரோட சக்தியை பத்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த கோயிலோட கருவறைக்குள்ள குடைவரை கோயில்ல இருக்க நரசிம்மர் பக்கத்திலேயே பக்தர்கள் அனுமதிக்கப்படுறாங்க. அதோட கருவறைக்குள்ள இருக்க லட்சுமி நரசிம்மர் பக்கத்துல நம்ம நெருக்கும் போதே ஒரு நல்ல நேர்மறை ஆற்றல் நம்ம கண்டிப்பா உணர முடியும். சேலத்துல இருந்து ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்துல நாமக்கல்ல இருக்க இந்த சக்தி வாய்ந்த கோவில் காலையில ஆறரை மணில இருந்து மதியம் ஒரு மணி வரையிலும், திரும்ப மாலை நாலரை மணில இருந்து இரவு ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். சேலத்துல இருந்து ஒரு மணி நேரத்திலேயே நம்ம நாமக்கலுக்கு போயிடலாம். கோயிலுக்கு வெளியே கொடிமரத்துல கஷேத்திர பாலகனான கம்பத்தடியான் அருள் தராரு. கோயில் கொடிமர ஸ்தம்பத்தை வணங்கிட்டு கோயிலுக்குள்ள போகலாம். இங்க ஒரு பெரிய சாலகிராம மலையே கோவில் அமைஞ்சிருக்கு. மலையோட மேற்கு பக்க அடிவாரத்துல கர்ப்ப கிரகத்துல வலது கால மண்ணுல ஊன்றி இடது கால மடிச்சு வீராசன நிலையில லட்சுமிய மடியில இல்லாம தன்னோட மார்புல சூடி இருக்க பதக்கத்துக்குள்ள வச்சு லட்சுமி நரசிம்மரா உக்ர நிலையில அருள் புரியுறாரு. கோயிலோட உள்ள நுழையும் போது ரெண்டு பக்கமும் கொடி பெண்களுக்கு மேல மகாவிஷ்ணுவோட பத்து அவதாரமான தசாவதாரமும் செதுக்கப்பட்டு காட்சியளிக்குது. ரொம்ப பழமையான இந்த கோவில் ஆயிரத்தி முந்நூறு வருஷங்களுக்கு முன்ன கிபி ஏழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு. இங்குள்ள கல்வெட்டுகள்ல அதியேந்திர பல்லவ மன்னனால கட்டப்பட்டதுன்னும் இந்த லட்சுமி நரசிம்மர் கோவிலுக்கு அதியேந்திர விஷ்ணு கிரகம்னு இன்னொரு பேரும் இருக்கு. இங்க கர்ப்ப கிரகத்துல மூலவரா நரசிம்மரும் அவரை வணங்கியபடி நாமகிரி தாயாரும் தனித்தனி சன்னதியில அருள் தராங்க. இவங்க இருவரையும் வணங்கியபடி கோயிலுக்கு நேர் எதிரில உலக புகழுடைய பதினெட்டு அடி நாமக்கல் ஆஞ்சநேயர் அருள் புரிகிறாரு. கோவிலோட சுற்று பிரகாரங்கள்ல பக்கத்துல ராமானுஜர் சன்னதி, கிருஷ்ணர் சன்னதி, ராமர் சன்னதின்னு பக்கத்துல பரிவார தெய்வங்களோட பல சன்னதிகள் இருக்குது. இந்த கோயிலுக்கு வரவங்க முதல்ல நரசிம்மரோட கட்டளைப்படி இடதுபுறம் உள்ள நாமகிரி தாயாரை வணங்கிட்டு தான் பின் கர்ப்ப கிரகத்துல இருக்க மூலவரை வணங்கணும்ன்றது ஐதீகம். அதனால நம்ம முதல்ல நாமகிரி தாயாரை வழிபட்டுட்டு அப்புறம் நரசிம்மரை வழிபடலாம். நாமக்கல் மாவட்டத்துக்கே இந்த நாமகிரி தாயாரால தான் நாமக்கல்னு பேரே வந்துச்சாம். புராணப்படி மகாலட்சுமியோட அம்சமான நாமகிரி தாயார் முதல் முதல்ல விஷ்ணுவை நோக்கி தவம் செஞ்சதால நாமகிரி தாயாரே இந்த கோயில்ல முதன்மையான தெய்வமா வணங்கப்படுறாங்க.
நாமகிரி தாயாரோட சிலை மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி நரசிம்மரை பார்த்து தவம் செய்யற நிலையில அமைஞ்சிருக்கு. அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்குமே நாமக்கல்ல வசிக்கும் பல குடும்பங்களுக்கு நாமகிரி தாயார் குலதெய்வமா அருள் புரியுறாங்க. நமக்கெல்லாம் தெரிஞ்ச புகழ்பெற்ற இந்திய கணித மேதையான ராமானுஜரோட குலதெய்வமே நாமகிரி தாயார் தான். இந்த நாமகிரி தாயாரு ராமானுஜரோட கனவுல தோன்றி அவருக்கு கணிதத்துக்கான அத்தனை தீர்வுகளையும் சூத்திரங்களையும் சொல்லி கொடுத்ததா நம்பப்படுது. அதனாலேயே இந்த தாயாரை வழிபட்ட குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா வரும்னு இங்க வர மக்கள் முழுசா நம்புறாங்க. இந்த நரசிம்மர் கோயில்ல எட்நூறு வருஷம் பழமையான பலாமரம் கோயிலோட தலவிருட்சமா ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள பாதுகாக்கப்பட்டிருக்கு. இங்க நரசிம்மரோட பிரதான சந்நிதியை நோக்கி கருட பகவானோட ஒரு சின்ன சன்னதியும் இருக்கு. அதையும் தாண்டி அர்த்த மண்டபத்துக்குள்ள கர்ப்ப கிரகமான மூலஸ்தானத்துல நரசிம்மர் வீராசனத்துல அமர்ந்திருக்காரு. மூலவரான நரசிம்மர் நான்கு கைகளோட நடுவுலையும் நரசிம்மரை அமைதிப்படுத்த சிவன் வலதுபுறத்திலும் பிரம்மா இடதுபுறத்திலும் இருக்காங்க. இதனாலேயே இந்த கோவில் மும்மூர்த்தி ஸ்தலமாகவும் விளங்குது. பிரம்மாவோட மகன்களான சனகனும் சனாதனனும் சூரியனும் சந்திரனும் நரசிம்மருக்கு விசிறிட்டு இருக்க மாதிரியான ஒரு பெரிய பாறையில செதுக்கப்பட்டிருக்கு. அதோட பிரம்மாவோட மகன்கள் உலகத்துல நடக்கிற நிகழ்வுகளை எல்லாத்தையுமே மும்மூர்த்திங்க கிட்ட சொல்றதா ஐதீகம். மகாலட்சுமி தாயாரோ நரசிம்மரோட மடியில இல்லாம நரசிம்மரோட இதயத்துல இருக்காங்க. இதனாலேயே இவரு லட்சுமி நரசிம்மராவும் வணங்கப்படுறாரு. முன்னொரு காலத்துல இரண்யகசிபுன்ற அசுரகுல மன்னனை வதம் செஞ்ச புராண கதையோட இந்த நரசிம்மர் அமர்ந்திருக்காரு. ஹிரண்யகசிபுன்ற அசுர அரசன் கடுந்தவம் புரிஞ்சு பிரம்மன் கிட்ட ஒரு பெரிய ஈரேழு லோகங்கள்லையும் தான் தான் சக்திசாலின்ற ஒரு பெரிய வரத்தை பெறான். அதாவது தன்னோட அழிவுங்கிறது மனுஷனாலும் மிருகத்தாலையும் பகலிலோ இரவிலோ வீட்டுக்குள்ளேயோ அல்லது வெளியிலோ பிரம்மாவால உருவாக்கப்பட்ட எந்த உயிரினத்தாலையும் ஆயுதத்தாலையும் அழிவு வரக்கூடாதுன்னு வரம் வேண்ட அந்த சக்தி வாய்ந்த வரத்தை வச்சு அசுர பலத்தோட தேவர்களை எல்லாத்தையும் தாக்கி கடும் துன்பத்துக்கு ஆளாக்கி தேவர்களையும் பூமியில இருக்க மனுஷங்களையும் எல்லா லோகங்களையும் தன்னோட கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வந்தான்.
அது மட்டும் இல்லாம தான் தான் ஈரேழு லோகங்களுக்கும் கடவுள்னு ஹிரண்யாயை நமகன்ற தன்னோட பெயர் மந்திரத்தை எல்லாருமே உற்சாரிக்கணும்னு எல்லாரையும் அடக்கியால அவனுடைய மகனோ நாராயணரோட அஷ்டாத்திர மந்திரமான ஓம் நமோ நாராயண மந்திரத்தையே எப்போதுமே உச்சரிக்க மகனான பிரகல்நாதனை கொல்ல முயற்சிக்க கோபம் தாங்காது சிங்க முகத்தோட நரசிம்மர் அவதாரம் எடுத்து ஹிரண்யோட மார்பை கிழிச்சு கொடுமையா வதம் செஞ்ச நரசிம்மர் தான் இங்க இருக்க மூலவர். ஹிரண்யகசிபு அசுரனை வதம் செஞ்சதுக்கு அப்புறம் ஆக்ரோஷம் அடங்காத நரசிம்மரை பக்தன் பிரகல்நாதன் சாந்தப்படுத்தி ஒரு சாலகிராம கல்லாக மாறினார் நரசிம்மர். இப்ப பாருங்க, நல்லா கவனிச்சா இருநூத்தி ஐம்பது அடி உயரமான இந்த பெரிய மலைக்கு கீழே ஒரு பெரிய பாறையை கொடைஞ்சி உள்ள கோயில் அமைச்சிருக்காங்க. உள்ள மூலவரை தரிசனம் செய்யும் போது நாம கருவறைக்குள்ள நுழையும் போதே முதல்ல ரெண்டு பக்கத்துலயும் இருக்க புடைப்பு சிற்பங்களை பார்க்க சொல்றாங்க. அங்க உள்ள நரசிம்மர் ஹிரண்யாயை வதம் செஞ்ச சம் அங்க உள்ள நரசிம்மர் ஹிரண்யனை வதம் செஞ்ச சம்ஹாரம், வைகுந்த நாராயணர், அப்புறம் வாமன அவதாரம், அதோட திரிவிக்ரமன், வராகர் இவர்களோட புடைப்பு சிற்பங்களா செதுக்கப்பட்டிருக்கும். இந்த சிற்பங்கள் பதிமூன்றாம் நூற்றாண்டு சேர்ந்த பல்லவ புடைப்புகள்னு கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டிருக்கு. சிற்பங்களை பார்த்துட்டு அப்புறம் நரசிம்மரை தரிசனம் செய்யும் போது ஒரு நல்ல அதிர்வலை நம்ம மேல இருக்கிறத நம்மளால நல்லாவே உணர முடியும். சரி, இப்போ நாம நரசிம்மரையும் நாமகிரி தாயாரையும் தரிசிச்சாச்சு. அடுத்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நாமக்கல் ஆஞ்சநேயர் எப்படி இங்க வந்தாரு, அதோட இந்த கோயில் உருவான வரலாறு ராமாயண கால புராணத்தோட தொடர்புடையது. உலகத்தோட ரெண்டாம் யுகமான திரேதா யுகத்துல ராமாயணத்துல சீதையை மீட்ட சண்டையில ராமன் தம்பி லக்ஷ்மணன் உயிருக்கு போராட ஆஞ்சநேயர் இமயமலையில இருந்த சஞ்சீவி மலையையே பெயர்த்து எடுத்து வந்து லக்ஷ்மணன் உயிரை காப்பாற்றி பின் அந்த இடத்திலேயே மலையை திரும்பி வைத்துவிட்டு வரும் வழியில விஷ்ணுவோட அம்சமான சாலக்கிராம கல்ல நேபாளத்துல இருக்க கண்டகி நதியில கண்டெடுக்கிறாரு. ஆஞ்சநேயர் பறந்துட்டு இருந்தப்போ வழியில சந்தியாவனம்ன்ற ஒரு இடத்துல ஒரு குளத்தை பார்க்க தண்ணீர் குடிக்க இறங்கினால் மகாலட்சுமி தவம் செஞ்சுட்டு இருந்தாங்களாம். மகாலட்சுமியை வணங்கி தான் தண்ணீர் அருந்திவிட்டு வரும் வரைக்கும் இந்த சாலக்கிராம கல்லை பாத்துக்கும்படி வேண்டி குளத்துக்கு சென்றார் ஆஞ்சநேயர். ஆனா மகாலட்சுமியோ நீண்ட நேரம் ஆகியும் வராததால பாரம் தாங்க முடியாம அந்த கல்லை கீழே வச்சாங்க. திரும்பி வந்த ஆஞ்சநேயர் அந்த கல்லை எடுக்க முயற்சி செஞ்சப்போ கொஞ்சம் கூட அசைக்க முடியாம ஒரு பெரிய பாறைய உருமாறி அந்த பெரிய பாறையில இருந்து ஒரு வெளிச்சம் உண்டாகி நரசிம்மர் வெளிப்பட்டாரு.
அந்த நேரத்துல லட்சுமியையும் நரசிம்மரையும் வணங்கி அவங்க கூட அங்கேயே தங்கினவர் தான் இன்னைக்கு நாம வணங்குற நாமக்கல் ஆஞ்சநேயர். கரெக்டா ஆஞ்சநேயருக்கு கோபுரம் இருக்காது. பதினெட்டு அடியில இருக்க ஆஞ்சநேயரோட கண்கள் நேரா இந்த சாலகிராம மலையில இருக்க நரசிம்மரோட பாதத்தை பார்த்த மாதிரி தான் இருக்கும். மகாலட்சுமி தாயார் தவம் செஞ்சப்போ ஓம் நமோ நாராயண விஷ்ணுவோட நாமத்துல கிரின்னு சொல்லப்படுற மலையே உருவானதால நமகிரி நாமகிரி ஆனது. பின்பு மகாலட்சுமி தாயார் நாமகிரி தாயார் வணங்கப்படுறாங்க. இந்த கோயில்ல நரசிம்மரை நோக்கி நாமகிரி தாயாரும் இருக்காங்க. லட்சுமி நரசிம்மர் கோவிலுக்கு நவராத்திரி விழா டைம்ல வந்திருக்கோம். அதனால இங்க கொலு விழா நடந்துட்டு இருக்கு. வருஷ வருஷம் சரஸ்வதி பூஜைக்கு முன்ன ஒன்பது நாட்கள் நவராத்திரி கொலு விழா சிறப்பா கொண்டாடுவாங்க. கோவிலோட சுற்று பிரகாரத்துல சைட்ல நாக தேவதைகள் விநாயகர் சிலையோட அமைக்கப்பட்டிருக்கு. சரி, இது வரைக்கும் நாமக்கல் நரசிம்மர் கோவிலோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் செஞ்சு உங்க மதிப்புள்ள கமெண்ட்ஸ் எழுதி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.